பெங்களூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை என்பது அளவில்லாம இருக்கு. நீங்க எப்படியாவது வாடகை கொடுக்கணும்னா அந்த அளவுக்கு இருப்பீங்க. இல்ல வீட்டை வாங்கணும்னா அந்த அளவுக்கு வேலை செய்யும். இல்ல ஆண்டவரே வீடுகளை அந்த அளவுக்கு. இல்ல ஆண்டவரே ஒரு ஊரையே நான் கட்டணும், ஒரு ஊரையே நான் கட்டணும், ஒரு பட்டணத்தையே நான் கட்டணும்னு சொன்னா நான் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அளவில்லாமல் இருக்கிறது. கடவுள் சொல்றாரு, உன் கோட்டை செவருக்குள்ள சமாதானம். உன் வீடு சொல்லல, உன் அரண்மனைன்றார். சார் வீடு இல்லை சார், என் அப்பாவை நம்பினா அரண்மனையே கட்டுவீங்கன்ற நான். சார் யார் வேணுமோ அவங்க வாங்கிக்கோங்க. இன்னைக்கு இந்த இடத்துல யார் இந்த தூரம் பார்க்குறீங்களோ அவர் பாத்திரரா இருக்கிறார், அவர் பெரியவரா இருக்கிறார்.
நடைபெறும் நாள் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் India Campus Crusade for Christ, mini hall, post box number eight four double two, Saint Thomas Town, opposite to Jothi School, Bangalore eighty four. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். பதிவு கட்டணம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே. உங்கள் பதிவு கட்டணத்தை GPay, PhonePe மற்றும் Paytm மூலமாகவும் செலுத்தலாம். அதற்குரிய எண் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று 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 எட்டு.
ரொம்ப சாகிற நிலைமைக்கு போயிட்டு இருந்தேன். அந்த முடிவு எடுத்திருந்தேன். உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடணும். கடன் பிரச்சனையால் கொஞ்சம் கம்பெனி வச்சு லாஸ் ஆகிட்டேன். நான் அன்னையிலேருந்து அதை கேட்க ஆரம்பித்தேன். அந்த வார்த்தை என்னை பலப்படுத்தி நான் சாவு செத்துணும்னு நினச்ச அந்த மைண்ட்லேருந்து என் ஆண்டவர் மாற்றி அந்த வார்த்தை கேட்கும்போது ஆண்டவர் என் கூட என்னோட கூட பேசின மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு பெரிய ஆசீர்வாதம்.
நல்லா ஆண்டவருக்காக செழிப்பாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு உள்ளத்தில் ஓடிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த கேள்விக்கான பதிலை பாஸ்டர் மூலிமா நான் உண்மையாக பெற்றுக்கிட்டேன். ஸோ அவர் எல்லாமே வசனத்தின் அடிப்படையிலே தான் பேசுகிறாரு. செழிப்பு எப்படி ஆண்டவர் நம்ம மேலே பொழிகிறாரு, எப்படி தராருன்றதை நான் அவர் மூலிமா பெற்றுக்கொண்டேன்.
மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.